சுவாமி சாதாரணமான தெய்வம் கிடையாது. சிவன்ட்ட யாரும் பக்கத்துல வரவே முடியாது. அதனாலதான் அவன் சோதிக்கிறான்னு ஒதுங்கி போயிடுறாங்க. அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன். சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது, வலிமையான தெய்வம் யாரும் கிடையாது, உரிமையான தெய்வம் யாரும் கிடையாது. அவன் தாயும் தந்தையுமாக நிற்கிற தெய்வம், அருட்ஜோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகிற தெய்வம், அங்கே கெடாதபடி எங்கும் பிரகாசமாய் அறிவோடு நிற்கிற பர தெய்வம் சிவன். சிவனை வழிபட்டா காசு கிடைக்குமா? சந்தேகம். சிவனை வழிபட்டா பதவி கிடைக்குமா? சந்தேகம். ஆனா சிவனை வழிபட்டா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், மனசுல தைரியம் கிடைக்கும். சர்த்தா போடா அப்படிங்கிற தைரியம் கிடைக்கும். உன் முன்னாடி பாம்பே வந்து நின்றாலும், ஓ இதுதானா, போ போ ஓரமா.